அலைக்கும் வலைக்கம் வரமத்துல்லாஹ் வரகாத்து ஐதுல் பித்தருடைய தொழுகையை எப்படி தொழுக வேண்டும் எத்தனை தக்பீர்கள் கட்ட வேண்டும் என்பதை சுருக்கமாக இலகுவாக நாம் பார்ப்போம் ஐதுல் பித்தருடைய தொழுகை சுண்ணத்தான இரண்டு ரக தொழுகையாகும் இந்த தொழுகையை நாம் வீட்டிலும் தொழுது கொள்ளலாம் இந்த தொழுகைக்கென குறிப்பாக பாங்கோ இகாமத்தோ எதுவும் கிடையாது இந்த தொழுகையை நாம் அதிகப்படியான ஆறு தக்பீரைகளைக் கொண்டு நாம் ஆரம்பிக்க வேண்டும் தக்பீர் தஹரிமாவுடன் சேர்த்து ஏழு தக்பீர்களாகும் முதல் தக்பீர் கட்டியவுடன் நமக்கு தெரிந்த தோலாக்களை நாம் ஓதிக்கொள்ளலாம் என்கிற நமக்கு எந்த தோழா தெரியுமோ அந்த தோழாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும் அதற்கு பிறகு கட்டக்கூடிய ஒவ்வொரு தக்பீருக்கும் நாம் கையை உயர்த்த வேண்டும் ஒவ்வொரு தக்பீர் கட்டியதற்கு பிறகும் நாம் சிறிது நேரம் தாமதிக்க வேண்டும் அல்லாஹ் அக்பர் இரண்டாவது தக்பீர் Allah akbar, muntaqabat takbir, Allah akbar, nangka takbir, Allah akbar, Ainda takbir, Allah akbar, ara takbir, Allah akbar. தக்பீர் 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 கட்டியவுடன் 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 நாம் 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 ஓத ஓத ஆரம்பிக்க ஆரம்பிக்க வேண்டும் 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 முதல் சனா அதற்கு பிறகு என்கிற சூரா ஓதுவது சுன்னத்தாகும் அதற்கு பிறகு செய்ய வேண்டும் அதற்கு பிறகு சஜிதா செய்ய வேண்டும் சஜிதாவிலிருந்து இருந்து அக்பர் என்று கூறி எழுந்தவுடன் ஐந்து தக்பீர்களை நாம் கட்ட வேண்டும் الله اكبر مدلع تكبير الله اكبر يرندع تكبير الله اكبر مدلع تكبير الله اكبر நான்காவது تکبیر اللہ اکبر الحمدللہ رب العالمین ஐந்தாவது தக்பீர் கட்டியவுடன் நாம் ஃபாத்தியா சூரா ஓத வேண்டும் ஃபாத்தியா சூராவிற்கு பிறகு காஷியா சூராவை ஓதுவது சுண்ணத்தாகும் அதற்கு பிறகு நாம் ருக்கு செய்ய வேண்டும் அதற்கு பிறகு நாம் சஜிதா செய்து சலாம் கொடுத்து முடித்து விட வேண்டும் இப்படி தொழுவதுதான் நபி சல்லாஹ் அலைய வசல்லம் அவர்களுடைய சுண்ணத்தாகும் நபி சல்லாஹ் அலைய வசல்லம் அவர்கள் இந்த முறைப்படி தான் தொழுதிருக்கிறார்கள் இந்த தொழுகையை குழப்பம் இல்லாமல் பதறாமல் நாம் தொழுவோம் இதற்கு பிறகும் தொழுகையில் தக்பீரில் ஏதேனும் குழப்பம் ஏற்பட்டு விட்டால் நாம் தவறு செய்து விட்டால் அவர் மீது எந்த குற்றமும் இல்லை அல்லாஹ் இந்த தொழுகையை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறான் அல்லாஹ் இந்த ஐதுல் பித்தரில் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் அல்லாஹ் தருவானாக இந்த ஐதுபித்திரில் பிரிந்த அமருடைய உறவுகளை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக